கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கத்தோலிக்க திருச்சபையின் எல் சல்வடார் பகுதிக்கு ஆஸ்கர் ரொமீரோ என்பவர் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். அவர் நியமிக்கப்படும் போதே மக்களுக்கும் அவருக்கு கீழ் வேலை செய்கிற ஆயர்களுக்கும் ஒரு மனக்கசப்பு எழுந்தது. இவர் முற்றிலும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயல்படுகிறவர். அரசாங்கம் செய்கிற தீமையானவைகளை தட்டி கேட்க மாட்டார். சமுதாயத்திலே செய்யப்படும் கொடுமைகளை கண்டுகொள்ளாமல் இருப்பார். இவர் பிஷப்பானது அரசாங்கத்துக்கு வேண்டுமானால் பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நசுக்கப்பட்டவர்களுக்கு அது நல்லதல்ல என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் நிலைமை மாறியது. அவர் பணியேற்ற அந்த ஆண்டிலேயே சமூக பணியை செய்து கொண்டிருந்த ஒரு ஆயரான அவருடைய நண்பர் அரசாங்க ஆதரவு படையினால் கொல்லப்பட்டு விட்டார். அப்பொழுது இவருக்கு கடும் கோபம் எழுந்தது. அது முதல் அவர் அரசாங்கம் செய்கிற தீமையான செயல்கள் எல்லாவற்றையும் தட்டி கேட்க ஆரம்பித்தார். திருச்சபையின் சார்பாக தீமையான சட்டங்களை எதிர்த்து நின்றார். பாதிக்கப்பட்ட அநேக மக்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்தார். அவர்களுடைய மேல்முறையீட்டை அரசாங்கம் உதாசீனம் செய்யும் போதெல்லாம் திருச்சபையாக எழுந்து நின்று அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார். இப்படி தீமைக்கு எதிர்த்து நிற்கும் நல்ல இயல்புகளை அவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். இதெல்லாம் இயல்பாக அவரிடத்திலிருந்து வந்ததோ என்னமோ, ஆனால் அவருடைய நண்பரின் கொலையினால் எழுந்த கோபத்தினால் கூட இருக்கலாம். ஆக அந்த திருச்சபையானது சீர்பெற்று செழித்தோங்கி வளர ஆரம்பித்தது. தீமைக்கு எதிராக எல்லாரும் குரல் கொடுத்தார்கள். ஒரு குறிப்பிட்ட சமயத்திலே அவரும் அரசாங்கத்தின் கைக்கூலி ஒருவனால் கொல்லப்பட்டு விட்டார். அதன் பிறகு மற்றொருவர், நல்லியல்புடைய இன்னொருவர் அந்த இடத்துக்கு பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். அப்பொழுது மக்கள் பேசிக்கொண்டார்கள், தீயவனாய் இருந்தாலும் பொறுப்பு என்று வரும்போது கர்த்தர் அவனுக்குள் ஏதோ ஒன்றை கொடுத்து அவனை சீராக்கி தீமையானவர்களுக்கு எதிர்த்து நிற்க செய்கின்றார். அப்படியானால் தம்முடைய திருச்சபையை கர்த்தர் கவனித்து தவறு செய்கிற மேய்ப்பர்களையும் சரியாக்கி தம்முடைய ஆலோசனையின்படி நடத்துகிறார் என்று சொல்லி கர்த்தரை புகழ்ந்தார்கள். நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, துன்மார்க்கனை பார்த்து நீதிமானாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள். அவனை கடிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும், அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான அந்த ஒளியை நாம் பற்றி கொள்ளும் போது நமக்குள் இருந்து நாம் நடக்க வேண்டிய பாதை என்னதென்றும் நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்னதென்றும் அவர் காட்டுவார். அந்த பாதையிலே நடக்கும்போது அவருடைய ஆவியானவர் பலத்திற்கு மேல் பலம் தந்து சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். அப்படிப்பட்ட சிந்தைகளோடு கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.